கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆழமான நேசத்தை ஆண்டவராகிய இயேசு மனுக்குலத்தின் மேல வைத்ததுனால எந்த அளவுக்கு மனுக்குலத்துக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஈட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தன்னை வெறுமையாக்கி, தன்னை அடிமையாக்கி, தன்னை சித்திரவதைக்குள்ளாக்கி சிறந்த விடுதலையை மனுக்குலத்துக்கு இயேசு பகிரங்கமாய் கட்டளையிட்டார். அல்லேலூயா. ஏசாயா 53:5 நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பட்ட பாடுகள் மனுக்குலத்துக்கு ஒரு புதிய பரிணாமத்தையும் ஒரு புதிய அத்தியாயத்தையும் ஒரு புதிய வாழ்க்கையையும் அது சிறப்பாய் கொடுக்கிறது. இந்த வசனத்திலே 5 காரியங்கள் துல்லியமாய் தீர்க்கன் எழுதுகிறான். நமக்காக அதை செய்ய அவர் சிலுவையிலே தன்னை தத்தம் செய்தார். ஒன்று, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார். 2, நம்முடைய அக்கிரமத்துக்காக அவர் நொறுக்கப்பட்டார். 3, நமக்கு சமாதானத்தை சிலுவையிலே இயேசு உண்டு பண்ணினார். 4, நாம் அடைய வேண்டிய ஆக்கினையை அல்லாவிட்டால் தண்டனையை இயேசு தன் மீது சுமத்தி கொண்டார், தண்டனையை அடைந்தார். 5, அவருடைய தழும்புகளால் நம்மை சுகமாக்குகிறார். அல்லேலூயா. இதை திரும்ப திரும்ப இந்த அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாய் அவருடைய காயம் உங்கள் மனக்காயத்தை ஆற்றும். அவருடைய நொறுங்குதல் உங்கள் அக்கிரமத்தை அகற்றும். உங்களுடைய நிம்மதி கேடு உங்களை விட்டு மாறி சமாதான பிரபுவாகிய சிலுவையில் தொங்கின இயேசு கொடுத்த சமாதானம் நிரந்தரமாய் உங்கள் உள்ளத்திலே இல்லத்திலே தங்கும். ஆமென். பல்வேறு சூழ்நிலையில் நீங்கள் அடிக்கப்பட வேண்டிய, தண்டிக்கப்பட வேண்டிய இடங்களில் அவர் உங்களுக்காய் அடிக்கப்பட்டதினால, தண்டனையை ஏற்றுக்கொண்டதினால நீங்கள் விடுதலையோடு வாழ்வீர்கள். அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமடைவீர்கள். எந்த இடத்துல வியாதி காயம் இருக்கிறதோ அந்த இடத்துல இப்பொழுதே அந்த தழும்புள்ள கரத்தை இயேசு வைக்கிறார், உங்களை சுகமாக்குகிறார். கலங்காதிருங்கள், ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அன்பின் பரலோக எஜமானனே, எங்களுக்காய் அடிக்கப்பட்டவரே, நொறுக்கப்பட்டவரே, சமாதானத்தை உண்டு பண்ணினவரே, எங்களுக்காய் எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்தவரே, தழும்புகளால் சுகமாக்குகிறவரே, இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்து இருக்கிற பிள்ளைகள் மேல் உம்முடைய சிலுவையில் வடிந்த ரத்தம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.